சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளிகாந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வும் இல்லையே. அருவமும் உருவுமாகிய நாதியாய்ப் பலவாய் ஒன்றாய்ப் பிரமமாய் நின்ற சோதி பிளம்பதோன் மேனியாக கருணை கூர்முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய. பார்வதி பதையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோ. எல்லாம் வல்ல கலியுக வரதனாகிய கந்தப்பெருமானுடைய திருவடிகளை வணங்கி வணக்கத்துக்குரிய பிரதான சிவாச்சாரியார் அவர்களே, ஏனைய சிவாச்சாரியார்களே, நல்லை ஆதீன குரு முதல்வர் அவர்களே, எங்கள் மதிப்பார்ந்த ஆத்மஜோதி ஐயா அவர்களே, இந்த கிளிநொச்சி அரசாங்க அதிபர் அவர்களே, இந்த அறப்பணியை தெய்வப்பணியாக நிறைவேற்றிய பெருமக்களே, பரிபாலன சபையினர்களே, அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாள் கிளிநொச்சி வாழ் பெருமக்களுக்கு, இந்த நாட்டு சைவ மக்களுக்கு ஒரு திருநாள், புண்ணியமான நாள். முருகனுடைய உச்சி குளிர்ந்ததிலும் பார்க்க உங்கள் உள்ளமெல்லாம் குளிர்ந்தது. அவனுக்கு குளிர்ச்சியும் இல்லை, வெப்பும் இல்லை. பொம்மான் முருகன் பிறவான் இரவான். ஆனால் உங்களுடைய உள்ளமெல்லாம் குளிர்ந்தது. அவனுடைய குடமுழுக்கை கண்டு கண்களை எல்லாம் ஆனந்த கண்ணீர் சொரியக்கூடிய நிலையில திருவருட்கண்களாக்கிக் கொண்டு, வாயை திருவாயாக்கிக் கொண்டு, உங்கள் அங்கத்தை திருவங்கமாக்கிக் கொண்டு இங்கே பெருமிதத்தோடு பக்தி பரவசத்தோடு கூடியிருக்கிறீர்கள். நல்லதொரு நாள். சிறந்த சிவாச்சாரியார் அவர்களினால் மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட சிறப்புக்கு உரிய இந்த திருக்கோயிலில இன்று நாம் கலந்து வாழ்த்துரை வழங்குவதற்கு கிடைத்த வாய்ப்பை பெருவாய்ப்பாக கருதுகின்றேன். முருகப்பெருமான் கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம்.
விழியாக முன்னின்று மெய்யருள் சுரந்து அவர்கள் வேண்டிய வரங்கொடுப்பவர். அது மாத்திரமல்ல, அழியாத வீடுந்தர கடவன். அப்படியான பெருமானுடைய அருட்பொலிவை கண்ணாரக் கண்டுகொண்டு இருக்கின்ற பெருமக்களே, இன்று காலை அதிகாலை இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவை தரிசிக்கின்ற பேறு உங்களுக்கு கிடைத்தது. எங்கள் நல்லை ஆதீன சுவாமிகள் கூறியது போல கண்ணில் நல்லது உறும் என்று சொன்னார் சேக்கிழார். கண்ணிலே நல்லதை நாங்கள் வரச் செய்ய வேண்டும். எத்தனையோ கெட்டது கண்ணிலே வந்து பட்டு கொண்டு இருக்கிறது. அவற்றையெல்லாம் அவற்றுக்கெல்லாம் ஒரு பிராயச்சித்தம் இப்படியானவற்றை காண்பதனால் தான் எங்களுக்கு ஏற்படுகிறது. அது மாத்திரமல்ல, கண்ணில் நல்லது உறும் என்று சொன்ன திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனாருடைய தேவாரத்துக்கு ஒரு மிகச்சிறந்த விளக்கமாக சேக்கிழார் சொன்னதுதான், மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல். நல்விழா பொலிவு எத்தனையோ விழாக்கள் நடைபெற்று கொண்டு இருக்கின்ற காலம் இந்த காலம். சில காலம் விழாக்களையே மறந்து விட்டோம். அந்த நிலையிலே இன்றைக்கு இந்த விழா, அது திருவிழா, பெருவிழா, புண்ணிய விழா, குடமுழுக்கு விழா, கிடைத்தற்கு அரிய ஒரு திருவிழா என்று கூறினால் அதில் மிகையொன்றுமில்லை. சில அதாவது 100 யாருக்கு அப்பாலே நாங்கள் வந்து கொண்டிருந்த பொழுது இந்த தெருவூரமாக சென்று கொண்டிருந்த அந்த கூட்டத்தினுடைய எழுச்சியையும் மகிழ்ச்சியையும் காணக்கூடியதாக இருந்தது. இந்த வகையில இந்த திருப்பணி சபையினர்கள், பரிபாலன சபையினர்கள் பெருமுயற்சி எடுத்து மக்களுடைய ஆதரவை திரட்டி இந்த ஆலயத்தை நல்ல முறையிலே திருப்பணி செய்து இன்றைக்கு குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவை இங்கே நிறைவு செய்வதற்கு அவர்கள் வழி கண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு முதலிலே வாழ்த்து கூற வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு. அயராது உழைத்தால்தான் 3 மாசத்திலே இப்படியான ஒரு பெருவிழாவை காண முடியும். எங்களுடைய பிரதான சிவாச்சாரியார் அவர்கள் சொன்னாரே, குறுகிய காலத்திலே மிகச்சிறந்த ஒரு எழுச்சியான திருப்பணியை நிறைவேற்றி இருக்கின்றார்கள் பரிபாலன சபையினர்கள் என்று அவர்கள் கூறினார்களே, இது அயராத முயற்சி. அது மாத்திரமல்ல, இது ஒரு புண்ணியமான முயற்சி. எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு வந்து கிட்டார். கோயிலோடு சம்பந்தப்படுபவர்கள், கும்பிடத் தெரிந்தவர்கள், கோயிலுக்கு கொடுக்க தெரிந்தவர்கள், குருமாரை பேணத் தெரிந்தவர்கள், அவர்கள் புண்ணியம் செய்தவர். எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு இல்லை. எனவே அந்த புண்ணியம் பெற்ற பெருமக்களே, உங்களை நான் வணங்குகிறேன், உங்களை நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் இன்று காலை இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவை தரிசித்தீர்கள். பூரண கும்பம் வீதி உலாவாக வருகின்ற பொழுது உங்களுடைய ரெண்டு கண்களும் கும்பத்தை நோக்கி இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். வேறு எந்த இடத்தையும் அந்த கண்கள் பார்த்திருக்காது. இத்தனை கண்களும் அந்த கும்பத்தை நோக்கினால் அந்த கும்பத்துக்கு எவ்வளவு சக்தி ஏற்றப்பட்டிருக்கும் என்பதை நாங்கள் நினைந்து போற்றக்கூடியதாக இருக்கும். அத்தகைய உங்களை வணங்குவது எங்களுக்கும் கும்பாபிஷேகம் தரிசித்த அந்த பலனை தரும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அப்பர் சுவாமிகளே சொன்னார், புகுவார் அவர் பின் புகுவேன், உன்னை கும்பிடுகிறவர்கள் உனக்கு பணி செய்பவர்களுக்கு பின்னே நானும் வருவேன் என்று சொன்னார். அந்த நிலையிலே நாங்கள் உங்கள் பின்னே வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் கும்பிட்டவர்கள், கும்பிட்டவர்களை தரிசிக்கின்றவர்கள் நாங்கள் என்பதை மகிழ்ச்சியோடு இந்த இடத்திலே தெரிவிக்க வேண்டி இருக்கிறது. நல்லதொரு பெருவிழா தொடர்ந்து மண்டலாபிஷேகம் இங்கே நடைபெற வேண்டும். அது நிறைவு பெற்று மண்டலாபிஷேக பூர்த்தி நடைபெற்று இந்த ஆலயம் நித்திய நைமித்திகத்துக்கு அனுமதி பெற்ற ஆலயமாக அமைய வேண்டும். கும்பாபிஷேகம் நடந்து மண்டலாபிஷேக பூர்த்தியும் நடைபெற்ற பின்புதான் நித்தியம், நைமித்திகம், காமியம், திருமணம் போன்றவற்றுக்கு அந்த ஆலயத்திலே சிறந்த ஒரு அனுமதியை எம்பெருமான் வழங்குவார் என்பது சிவாச்சாரியார்கள் சிவாகம விதிப்படி கூறிய முழுமையான நம்பிக்கை வார்த்தைகள். ஆகவே இந்த இடத்துக்கு இது ஒரு பொலிவு. இந்த பொலிவை நீங்கள் மேலும் பேணிக்கொள்ள வேண்டும் பெருமக்களே. கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று சுவாமிகள் சொன்னார்களே, முற்றிலும் உண்மை. இன்றைக்கு நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அல்லல்களை நாங்கள் ஓரளவுக்கு சொல்லி ஆறுவதற்கு ஆலயங்கள் தான் இடமாக அமைகின்றன. மாணிக்கவாசகர் சொன்னார், ஆரோடு நோவேன் ஆட்கெடுத்து உரைப்பேன் ஆண்டனி அருளில்லை ஆனால் என்று சொன்னார். ஆனால் பகழிக்கூத்த திருச்செந்தூர் முருகனிடம் சொன்னார், சுவாமி நாங்கள் எங்கே போவோம்? நீதானே காக்கின்ற தெய்வம் முருகா, நீ அழிப்பவனா? இல்லவே இல்லை, நீ காக்க வேண்டும். காப்பான் அழிக்கத் தொடங்கில் எங்கள் கவலை இனி யாரோடு குறைப்போம்? காப்பான் அழிக்கத் தொடங்கில் எங்கள் கவலை இனி யாரோடு குறைப்போம்? ஐயா உங்கள் வழி அடியோம் அடியோம் சிற்றில் அழியேலே அலை முத்து எறியும் திருச்செந்தூர் அரசே சிற்றில் அழியேலே. சுவாமி எங்களுடைய அற்ப வாழ்வை அழித்து விடா, நீ எங்களை காப்பவன், எங்களை காத்தருள்வா என்று கேட்டாரே. அந்த வகையிலே இன்றைக்கு நாங்கள் எம்பெருமானிடம் நாங்கள் எங்கள் உள்ளத்திலே இருக்கின்ற குமுறல்களை எல்லாம் கொட்டி கொட்டி பக்தி செலுத்தி அவனிடம் முறைப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். தேவர்கள் எல்லோரும் ஒரு காலத்திலே முறைப்பட்டார். எங்களுக்கு இன்று நேரிட்டிருக்கின்ற துன்பங்கள் போன்று அன்றைக்கு தேவர்களுக்கு பெருந்துன்பம் ஏற்பட்டு எல்லாரும் முறைப்பட்டார். என்ன சொல்லி முறைப்பட்டார்கள்? சுவாமி, நடுக்கடலிலே போகின்ற கப்பலிலே, பாய்மர கப்பலிலே பாய் நுனியிலே இருக்கின்ற காகம் தத்தளித்து கப்பல்காரன் துரத்துகின்ற பொழுது ஓடி ஓடி திரும்பவும் அந்த பாய் நுனிக்கு வருவது போல நாங்களும் ஓடி ஓடி தத்தளித்துக் கொண்டு திரும்பவும் உன்னுடைய கோயிலுக்குத்தான் வருகிறோம், வேறு எங்கே போவோம் என்று கந்த புராணத்திலே ஒரு இடம். நாங்கள் இங்குதான் வர வேண்டும். இங்கு வந்தால்தான் எங்களுக்கு அமைதி, இங்கு வந்தால்தான் எங்களுடைய துன்பங்களை எம்பெருமான் கேட்டு எமக்கு அருள் புரிவான் என்ற ஒரு நம்பிக்கை. இதனை புராணங்கள், திருமுறைகள், இதிகாசங்கள் அனைத்தும் நமக்கு காட்டுகின்றன. அதுவும் முருகனுடைய திருவருளை பற்றி அது பேசுவதற்கு வார்த்தைகளே இல்லை, நின்று கொண்டே போகும் கந்தபுராண கதை.